இந்த பிரிவுக்கு அப்புறம் இன்னும் வீக்கா பாண்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு லைக் போடுங்க. விஜயோட சேட்டை தாங்க முடியாம சாரதா காவேரிட்ட வீடு விட்டு வரக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டுறாங்க. ஆனாலும் கிடைச்ச கேப்ல விஜய் வந்து காவேரியை பார்க்க ஏதாச்சும் சாக்கு சொல்லி வீட்டுக்குள்ள வந்துடுறாரு. சாரதா இருந்துட்டு அப்பளம் வியாபாரம் பண்றதுக்கு கங்காவை கூப்பிட்டதும் கங்கா இருந்துட்டு இங்க குமரன் மாமாக்கு ஆட் ஷூட்டிங் கூப்பிட்டுருக்காங்கம்மா, அவங்க என்ன வர சொல்லி இருக்காங்க, நம்ம பேசாம நாளைக்கு போலாமா? சாரதா இருந்துட்டு வேணாம் வேணாம், நீங்க பொழைக்கிற வழியை பாருங்க, நான் காவேரி கூட்டிட்டு போயிடுறேன். சாரதா வந்து காவேரிட்டு போய் இங்க பாருப்பா, நீ ஒரு லிஸ்ட் எடுத்து வை, நம்ம முன்னாடி எத்தனை கடைக்கு வந்து வியாபாரம் பண்ணியிருந்தோமோ அவங்களோடது சரிம்மான்ட்டு லிஸ்ட் ரெடி பண்ணி ரெண்டு பேரும் கிளம்பி வியாபாரம் பண்ண போயிடுறாங்க. விஜய் இருந்துட்டு வழக்கம் போல ச்சே இன்னைக்கு காவேரியை பார்க்கவே முடியல, சரி போய் தான் பார்க்கலான்ட்டு வீட்டுக்கு போறாரு. ஹலோ, யாரும் இல்லையா இங்க? சத்தமே வரல, வீடு வேற திறந்திருக்கு, சரி உள்ள போய் தான் பார்க்கலாம். அங்க போய் பார்த்தா பாட்டி வேற மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. விஜய் வந்து பதறி அடிச்சு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. காவேரிக்கும் குமரனுக்கும் மாத்தி மாத்தி கால் பண்ணிடுறாரு. ஆனா ரெண்டு பேருமே கட் பண்ணிடுறாங்க. டாக்டர் இருந்துட்டு கொஞ்சம் சீரியஸா இருக்கு, சடனா பிபி ஷூட் ஆயிருக்கு, வயசாயிடுச்சுல்ல, நீங்க அவங்க பேரனுங்களா? விஜய் இருந்துட்டு ஆமான்னு சொல்றாரு. சரி இந்த பேப்பர்ல சைன் போட்டுட்டு கொஞ்சம் மெடிசன்ஸ் வாங்கிட்டு வாங்க. இமெயில் வந்துட்டு சாரதாவும் காவேரியும் திரும்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன வீடெல்லாம் ஓப்பன் ஆயிருக்கு, பாட்டியும் காணோம்னு சொல்லி தேடுறாங்க. கரெக்ட் டைம்க்கு ஹவுஸ் ஓனர் வந்துட்டு இங்க பாருங்க, உங்க பாட்டி வந்து கீழே விழுந்துட்டாங்க, நீங்க வெளியே போன டைம்ல அந்த தம்பி தான் உங்களை தூக்கி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க. காவேரி இருந்துட்டு சாரதாட்ட ஆமாம்மா அவங்க எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க, நான் வந்து நீங்க தேவையில்லாம டென்ஷன் ஆகுவீங்க தான் எடுக்கல. காவேரி வந்து விஜய்க்கு கால் பண்ணி சாரதாவும் காவேரியும் ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. அப்படியே சீக்கிரம் சாரதா வந்து விஜய் புரிஞ்சுக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அடுத்த எபிசோடில் என்ன ஆகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் ஆல்வேஸ் வெல்கமிங்.